ப்ரமோஷனா? எனக்கா? சரிதான். ஏண்டி நீ வேற, ஏற்கனவே டீ ப்ரொமோட் ஆகி யூனிஃபார்மை மாத்திட்டு உட்காந்துட்டு இருக்க. அம்மா நீ ஏதாவது பேசிட்டு இருக்காதடி, வைய போன. என்ன சார் அன்யூனிஃபார்ம்ல வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சாமிக்கு மாலை போலான்னு இருக்கேன். அதான் கமிஷனர் ஆஃபீஸில் போய் பர்மிஷன் வாங்க போகிறேன்.
சாமிக்கு மாலை போடுறது நல்லது சார். ஒரு 15 நாளைக்கு ஷேவ் பண்ணி முடி வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை சார்.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, நம்ம ஸ்டேஷனில் எந்த தப்பும் நடக்காமல் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா சார். நீங்க 6 மாசம் கழிச்சு வந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் நான் ஸ்டேஷனை பத்திரமா பாத்துக்குவேன் சார்.
ஏம்மா, நான் வனவாசம் போகல, கோயிலுக்கு தான் போகிறேன், வந்துடுவேன். அது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டா போதும்.
Yes sir.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
மேடம், என்கிட்ட ஒருத்தன் பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டான் மேடம்.
வட்டி கொடுத்தியா? திருப்பி தரலையா?
அதெல்லாம் இல்லை மேடம். எதுக்குன்னா
ஹலோ, எது அந்த கேஸா? நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்துடும், உங்களுக்கு தகவல் அனுப்பிடுவாங்க. ஆ ஓகே.
மேடம், ஒரே நிமிஷம் மேடம். ஹலோ, டேய் நான் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கேன்டா, அப்புறம் பேசுகிறேன்டா.
என்ன சொல்ல வந்த சொல்லு.
வட்டிக்கும் கொடுக்கல, கடனாவும் கொடுக்கல, கைமாத்தும் கொடுக்கல மேடம்.
ஏய், பணம் கொடுத்தியா இல்லையா?
அது கொடுத்தேன் மேடம்.
நீ கொடுத்ததை பத்தி மட்டும்தான் இங்க நான் கேட்டுட்டு இருக்கேன். நீ கொடுக்காததெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் இங்க.
அது எது கொடுத்த?
ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, என்னது ரேஷன்ல பாமாயில் ஊத்துறாங்களா? யோ, ராங் நம்பர், போனை வையா. சொல்லு.
ஒரே ஒரு நிமிஷம் மேடம். ரேஷனில் பாமாயில் ஊற்றுறாங்களா? மீதி அப்புறம் சொல்கிறவி. சொல்லுங்க மேடம்.
சொல்லுங்க மேடமா. சொல்ல வந்தது நீ என்ன சொல்லுனா?
மேடம், நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன்?
ரேஷன்ல பாமாயில் ஊத்துறாங்கன்னு சொன்னேன்.
Correct madam. அப்படியே அந்த ஃபோன் பண்ணவங்க கிட்ட சக்கரை போடுறாங்களான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க மேடம்.
யோ, இன்னும் ரேஷன்ல என்னென்னலாம் போடுறாங்கன்னு கேட்டு சொல்றேன், போய் வாங்கி வச்சுட்டு வந்து சொல்றியா?
அதெல்லாம் என் தம்பி வாங்கி வச்சிருவான் மேடம்.
யோ, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா? சொல்ல வந்த சொல்லியா, இல்லைன்னா உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன்.
இல்லை இல்லை மேடம், நான் சொல்லிடுறேன் மேடம். என்னை சினிமாவில் ஒருத்தன் நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி ஏமாத்திட்டான் மேடம். அவனை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் மேடம் வந்தேன்.
சரி சரி, கம்ப்ளைண்டா எழுதி கொடுத்துட்டு போ.
மேடம், என் பேரை பாபுன்னு எழுதட்டுமா இல்லை அனகோண்டா பாபுன்னு எழுதட்டுமா மேடம்?
அது என்ன ஏன் அனகோண்டா பாபு?
அது சினிமாக்காக வச்ச பேர் மேடம்.
சினிமா பேரெல்லாம் வேணாம், இந்த சொந்த பேரை எழுது. சரி, நான் பாக்குறேன் போ.
சொல்லுங்க மேடம். வணக்கம் சார்.
போ போ. Morning madam.
ம், உட்காருங்க.
கேள்விப்பட்டீங்களா மேடம்?
என்ன?
எஸ்ஏ வந்து கோயிலுக்கு போகிறாங்க.
உள்துறை அமைச்சர் வெளிநாடு போறதை தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி பேசுறீங்க. இந்தாங்க.
என்ன மேடம், எனக்கு ப்ரமோஷனா?
அது ஒண்ணுதான் உங்களுக்கு இப்ப குறைச்சல். யாரோ சினிமாக்காரனா பணம் வாங்கிட்டு நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டானா, போய் என்ன ஏதுன்னு கூட்டு வந்து விசாரிங்க போங்க.
என்ன சார் வர சொன்னீங்க?
இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்கு, ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்கு, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் கேட்கறதுக்கு தான் வரேன்.
சார் அதெல்லாம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
தெரியாதுல்ல? அனகொண்டா பாபு தெரியுமா உனக்கு?
தெரியும் சார், நான் தான் அவரை சினிமாவில் நடிக்க வச்சேன் சார்.
நீ நடிக்க வைக்காமையே அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்க.
உங்களுக்கு யார் சார் சொன்னது?
அனகொண்டா பாபுவே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா? என்னன்னு சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு?
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தானா? நீ 5.5 கோடி ரூபாய் பேங்க்ல ஏமாத்திட்டு ஃபாரின் போயிட்டேன்ட்டு. ஏய், நீ சினிமாவில ஒருத்தனுக்கு சான்ஸ் வாங்கி தர ரூபா வாங்கினியாம வாங்கிட்டு ஏமாத்திட்டேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காண்டா.
நடிக்க சான்ஸ் கேட்டான், பணம் கொடுத்தாதான் நடிக்க வைக்க முடியும்னு சொன்னேன். பணம் கொடுத்தா நடிக்க வச்சுட்டேன்.
பணம் வாங்கி நடிக்க வச்சியா?
ஆமா சார், நடிக்க வச்சுட்டேன் சார்.
என்ன கேரக்டர்?
சார் ஹீரோவா நடிக்க வச்சிருக்கேன் சார், சிங்கப்பூர் மாப்பிள்ளையா.
ஹீரோவாவா?
ஆமா சார், படத்துல 2 ஹீரோ சார். ஃபர்ஸ்ட் ஹீரோ அவர் தான் சார்.
அப்படியா? நீ பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டே அவன் சொல்லிட்டு போயிருக்கான்.
சார் இந்த காலத்துல நல்லது பண்ணா இப்படிதான் சார் சொல்றாங்க.
அட பாவி, உனக்கு டைரக்டர்லாம் தெரியுமா?
நிறைய டேரக்டர் தெரியும் சார். நீங்க கூட நடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், நாளைக்கே உங்களை நடிக்க வைக்கிறேன்.
எனக்கு என்ன கேரக்டர் கிடைக்கும் சொல்லுங்க.
உங்களுக்கு மிலிட்ரி கேரக்டர் கொடுத்தா செம்மையா இருக்கும் சார்.
அப்படி இல்லை, அப்ப ஏதாவது பெரிய படத்துல ப்ரொடியூசர் டைரக்டர் எல்லாம் இருந்தாங்கன்னா சார் ஒருத்தன் இருக்கேன் மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி சொல்லி ரெக்கமெண்ட் பண்றியா?
கண்டிப்பா சொல்றேன் சார். அதுக்கு முன்னாடி ஏதாவது நடிச்சு காட்டுறீங்களா?
நடிச்சு தானே சார், பிச்சு உதருவேன் சார். எங்க காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் வந்தீங்கன்னா அந்த மாதிரி நடிச்சிருக்கேன். இப்ப நடிச்சுக்காரன் சார், நீங்க இங்க நில்லுங்க, இந்த ஸ்பேஸ்ல நான் நடிக்கிறத பார்த்து ஹாலிவுட்டு பாலிவுட்டு கோலிவுட்டு அப்புறம் என்னென்ன வுட்டோ எல்லா வுட்டுலையும் என்ன கூப்பிடுவாங்க பாருங்க. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நீங்க.
சிரிச்சு காட்டுங்க சார்.
சிரிப்பு தானே,
சார் வேற ஏதாவது பண்ணி காட்டுங்க சார்.
வேறயா? இப்ப பாருங்க என்ன, இந்தியா ஏழை நாடா இருக்கலாம், ஆனா கோழை நாடு கிடையாது. இந்தியா பெரிய வல்லரசாக இல்லாம இருக்கலாம், ஆனா நல்லரசு இருக்கணும்னு ஆசைப்படுறோம். மற்ற நாட்டில் ஒரு மொழி ரெண்டு மொழி தான் இருக்கும். எங்க நாட்டில் பல மொழி இருக்கு. ஜாதி மத இன மொழி வேறுபாடு இல்லாம நாட்டுல எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். நாங்க அடிச்சுப்போம், வெட்டிப்போம், குத்திப்போம், கொலை பண்ணிப்போம். ஆனா வேற நாட்டுக்காரன் என் நாட்டுல வந்தா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஓட விடுவோம். சாதாரணமா நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் நாங்க எல்லாருமே பிறக்கும் போது ஏழைகள், ஆனா கோழைகள் கிடையாது. இது மாதிரி இந்திய மண்ணில் நாங்க ரத்தம் சிந்த தயாரா இருக்கும். இது மாதிரி தான் அந்த காலத்துல இருந்து நாங்க போராடி தான் இந்த சுதந்திரத்தை வாங்கினோம். சும்மா இல்ல, சும்மா வந்துச்சா? எப்படி சார் நல்லா இருக்கா?
Yes madam.
கடமை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை மேடம், சினிமாவில் நடிக்கிறதுக்கு அவர் சான்ஸ் வாங்கி தரேன்னாரு, நடிச்சு காமிச்சிருந்தேன் மேடம்.
யார் இவரு?
அவரா மேடம்? நிறைய டைரக்டர் தெரிஞ்சிருக்கு மேடம். அவர் என்னை பார்த்த உடனே குழந்தையிலே கொய்யா மாதிரி இருக்கீங்க, நீங்கள் நடித்தா என்னன்னாரு. நானான்னு கேட்டேன். சொல்கிறாரு, மிலிட்ரி மேன் மாதிரி இருப்பீங்க, நடிக்கிறதா தான் சொல்லுங்கண்ணே. சரி நடிக்கிறேன் அப்படின்றதுக்கு அவர் சொல்கிறாரு, நிறைய ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் உங்களை தேடி வருவாங்க சார், அந்த மாதிரி கலை உங்கள் முகம் அப்படின்னாரு. டைலாக் பேசினாரு, ரெண்டே டைலாக் தான் பிச்சு உதறி தான் உள்ள வந்துட்டீங்க.
கடமை எங்கேயோ பார்த்து பேசிட்டு இருக்கீங்க. கண்ணாடியை கேப்பை எடுத்து போட்டு என்ன பார்த்து பேசுங்க. கடமை இங்க இருக்க உங்க கண்ணாடி இந்தாங்க.
தெரியுது மேடம், அந்த தெரியுது தெரியுது, சும்மா சொன்னேன்.
முதல்ல உட்காருங்க. உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறது இருக்கட்டும், அவர் ஏன் இங்க வந்தாரு?
அவர் ஏன் வந்தாருன்னா நான் ஆசைப்பட்டா கூப்பிட்டு வந்தேன். நீங்க தானே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதோ ஏமாத்திட்டாரு, இவர் தான் அந்த ஏமாத்துறவர் சொன்னீங்க. கூட்டு வந்து கேட்டா தங்கமான மனுஷனா இருக்காரு, எவ்வளவு பேருக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. உங்ககிட்ட ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானே, அவனே தப்பான கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்கான், அவங்ககிட்டயும் பணம் வாங்கிட்டு இவர் சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. தங்கமான மனுஷன் இவரு.
அப்படியா? அப்ப ஏன் அவன் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்?
என்ன கேட்டா
நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி காசு வாங்கிட்டு அவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்தீங்களா?
இவருக்கு சொல்ல தெரியாது மேடம், இவர் குழந்தை மாதிரி. நானே சொல்றேன் மேடம், இவர் சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டார்ல, சாதாரண சான்ஸ் தரல, hero chance, first hero Singapore மாப்பிள்ளையா இவரு கமிட் பண்ணிருக்காரு.
சரி சொல்லுங்க.
அதுல நடிச்சிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு நடிக்க வைக்கலன்ட்டு. இவர் சொன்னாரு, பணம் வாங்கிட்டு நான் நடிக்க வைக்காம இல்லை சார், நடிக்க வச்சேன்னாரு. என்கிட்ட பணம் கொடுத்து நடிங்கன்னு கேட்கிறவரு பணம் வாங்கிட்டு ஏமாத்திருப்பாரா? அவன் ஃப்ராட் வேலை பண்ணிருக்கான்.
போதை நிறுத்துங்க. அவன் வந்தோடனே பேசினா உண்மை தெரிய போகுது.
ஏதோ வந்தாச்சு, இன்னும் தெரியுதான் போகுது.
ஏன்பா உங்ககிட்ட காசு வாங்கிட்டு உன்னை ஹீரோவா நடிக்க வச்சுட்டேன்னு சொல்றாரு?
மேடம் அவர் பொய் சொல்றாரு madam.
What nonsense of the talking! உன்னை சிங்கப்பூர் மாப்பிள்ளையா நடிக்க வச்சிருக்காரு, அது ஹீரோவா? கேளுங்க மேடம்.
மேடம் அவர் பொய் சொல்றாரு மேடம்.
ஏய் எதிரா, அவன் போய் சொல்ல மேடம், இவன் தான் போய் சொல்றான்
எப்படி சொல்றீங்க?
மேடம். சினிமால நடிக்கிறதுக்கே ஒரு ஃபேஸ் வேணும். இந்த மூஞ்ச ஹீரோவா போட்டிருக்காங்கன்னா இவர் எவ்வளவு பேர் காலில் விழுந்து ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருப்பாரு.
அதானே.
மேடம், ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவர் இருக்காரு மேடம்.
பச்சை மண்ணு பதறுது மேடம்.
நீ கொஞ்சம் வாய மூடுப்பா. ஏன்பா நீ சொல்லு.
மேடம் அந்த படத்துல ஹீரோயின் ஒரு லெட்டர் படிப்பா, கட்டிக்குனா சிங்கப்பூர் மாப்பிள்ளையை தான் கட்டிப்பேன்.
என்ன படிப்பா?
லெட்டரை படிப்பா ஓம் படி படிப்பான்னு
கடமை அவரை சொல்ல விடுங்க.
மேடம் கட்டிக்கிட்டா சிங்கப்பூர் மாப்பிள்ளையை தான் கட்டிப்பேன்னு இன்ட்ரோலுக்கு முன்னாடி 2 தடவையும் கிளைமாக்ஸ்ல ஒரு தடவையும் சொல்லுவா மேடம்.
சரி, ஹீரோயின் படிச்சதுக்கும் நீ நடிக்கலன்னு சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
எனக்கு தெரியும் மேடம்.
உங்களுக்கு தெரியுமா? எங்க சொல்லுங்க.
மேடம், அந்த சிங்கப்பூர் மாப்பிள்ளை இவர் தான்.
அவர் சொல்றது உண்மைதான் மேடம். லெட்டர்ல இருந்து சிங்கப்பூர் மாப்பிள்ளை நான் தான், ஆனா படத்துல என்ன காட்டவே இல்லையே.
என்ன மேடம்?
என்னையா இது?
மேடம், டைலாக்ல இருக்க மாப்பிள்ள அவர்தான். படத்துல எப்படி மேடம் காட்ட முடியும்?
இப்படிதான் சொல்றாரு மேடம். பணத்தை வாங்கிட்டு படத்துல நடிக்க வைக்கல மேடம்.
என்னப்பா?
இந்தியால எடுத்த படம் மேடம்.
ஆஹா,
கடமை, உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
உங்களுக்கு ஒண்ணுமே புரியல போல இருக்கு மேடம். மேடம், படம் வந்து இந்தியாவில் எடுத்திருக்காங்க. ஹீரோயின் லெட்டர்ல படிக்கும்போது நான் சிங்கப்பூர் மாப்பிள்ளையை தான் கட்டிக்குவேன். அந்த சிங்கப்பூர் மாப்பிள்ளை இவர் தான்.
மேடம், இதைத்தான் அவரும் சொன்னார் மேடம்.
ஏங்க, இந்த படத்துல நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி காசு வாங்கியிருக்கீங்க. இந்த படத்துல அவர் நடிக்கவே இல்லை. இப்ப எப்படி அவர் இந்த படத்துல நடிச்சேன்னு வெளில போய் சொல்லுவாரு?
மேடம், அந்த லெட்டர்ல இருக்க சிங்கப்பூர் மாப்பிள்ளை இவர் தான் மேடம். இவர் எல்லார்கிட்டயும் போய் நான் தான் அந்த சிங்கப்பூர் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கலாம்ல மேடம்.
இந்த டயலாகுக்கு அவர் பணம் கொடுத்திருக்காரு.
இந்த டைலாக்கே அவருக்காக தான் மேடம் எழுதுனாங்க.
பாருங்க மேடம், அவருக்காக தான் எழுதியிருக்காங்கன்னா அவர் தானே காசு தரணும்.
நீங்க கொஞ்சம் வாய முறீங்களா?
இப்போ எனக்கு நியாயத்தை சொல்லுங்க மேடம்.
யோ, உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா? சினிமா ஆசையில எங்க பணம் கொடுக்கணும் ஏன் கொடுக்கணும்னு தெரியாம பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அப்புறம் இங்க வர்றது கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. இப்ப தலை குனிஞ்சு என்ன பண்றது? யோ, உங்களுக்காவது அறிவு இருக்கா? சினிமா வாய்ப்பு தரேன்னு காசு வாங்கினீங்கன்னா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரீயா நடிக்க வாய்ப்பு கொடுங்க.
அப்படி ஃப்ரீயா கொடுக்கும்போது என்னை கூப்பிடுங்க, சரியா?
கடமை, இந்த கேஸ் எல்லாம் இங்க ஃபைல் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிக்கோங்க, இல்லைன்னா கோர்ட்டுக்கு போங்க. கிளம்புங்க.
என்ன மேடம் தினுசு தினுசா ஏமாத்துறாங்க. இருந்தாலும் ரெண்டாவது போறவங்ககிட்ட அட்ரஸ் வாங்கி வச்சிருந்தா நான் எப்படின்னா நடிக்க போயிருக்கலாம்ல மேடம்.
கொஞ்ச நேரத்துல உங்களுக்கும் சினிமா ஆசை வந்துருச்சு. போங்க, போய் வேலையை பாருங்க.
Okay madam.